கடந்த 30 வருஷமா வயிறு வலியாலேயே பாதிக்கப்பட்டு தீராத வயிறு வலி வந்தா அன்கான்சியஸ் ஆகி வீட்டுல முடமா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னால இவங்களுக்கு appendix ப்ராப்ளம் வந்து 8 வயசா இருக்கும்போது ஆபரேஷன் பண்ணாங்க. இந்த கிளைண்ட்டுக்கு வெறும் 38 வயசு தான் ஆச்சு. சர்ஜரி பண்ணதுக்கு உண்டான நோக்கமே அந்த வயிறு வலி தீரா இருக்கிறனால அந்த வயிறு வலி முழுமையா தீரணுங்கிறதுக்காக சர்ஜரி பண்ணாங்க. கம்ப்ளீட்டா 1% கூட அந்த வலி வந்து அவங்களுக்கு குறையவே இல்லை. 30 வருஷமா அந்த வலியோடையே பாதிக்கப்பட்டு பல மருத்துவங்கள் பார்த்த நிலைமையில தான் இருந்துகிட்டே இருக்காங்க. சர்ஜரி பண்ணும்போதே மருத்துவர்கள் சொன்னது என்னன்னா, கம்ப்ளீட்டா உங்களுக்கு காலம் போக போக செல்ல செல்ல அந்த வலி வந்து கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும், பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 8 வயசுல அவங்களுக்கு சர்ஜரி பண்ணது கிட்டத்தட்ட 38 வயசு ஆகுது. 30 வருஷமா அந்த வலி கடுமையான வலியோடையே வாழ்க்கையை கடத்திட்டே இருக்காங்க. என்ன மருத்துவம்லாம் இருக்கோ, என்னென்ன சிகிச்சையெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. இறுதியா ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை நம்ம இங்கே அளிக்கிறது. அவங்களுடைய மதருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்திருந்தாங்க. அதுல நல்ல ரிலீஃப், நல்ல குணம் இருந்தனால இவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா ட்ரீட்மெண்ட் நம்ம பார்ப்போங்கிற நம்பிக்கையில ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. இவங்களுக்கு தொப்புளை சுத்தி கடுமையான வலி வேதனை. இது சிகிச்சையுடைய ஒரு பகுதி மட்டும் தான் நம்ம வீடியோல காமிச்சிருக்கோம். மிக மிக இலகுவான சிகிச்சை, முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு 5 நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.